வெளியே என்னமோ சத்தம் கேட்கால இருக்கே. நான் யாரோ அளவு மாதிரி இருக்கு. ஏம்மா இன்னைக்கு இந்த பேய் என்னெல்லாம் ஆட்டம் போட போகும்னு தெரியலையேம்மா. பிள்ளைகளே நல்லா தூங்கிட்டு தான் இருக்கு. மெதுவாக போய் பார்ப்போம். வெளியே சத்தம் கேட்க மாதிரிலாம் இருக்கு, வீட்டுக்குள்ளே கேட்க மாதிரியும் தெரியலையே. சரி என்னன்னு ஜன்னலோட போய் பார்ப்போம், வேற என்ன பண்ணதுக்கு. ஆ எம்மா, இது என்னது பேய்? எம்மாடி, அதுக்கு ஆட்ட ஆரம்பிச்சுட்டு போல இருக்கே.
இது என்னது, ஏதோ ரெண்டு பேரும் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருக்க மாதிரி இருக்கே. ஒரு வேளை நேற்றுக்கே அந்த குடுக்குடுப்புக்காரன் சொன்னது உண்மையா இருக்குமோ? ஒரு வேளை ஊருக்குள்ள வேஷம் போட்டு எவனாச்சும் வந்துட்டானோ? பேசாம நம்ம போலீஸ்க்கு ஃபோனை போட்டுருவோம்.
எம்மா, இதை நம்ம பார்த்துட்டு இருந்தா அம்மா வீட்டுக்குள்ளே வந்துடும், நம்ம போயிடுவோம் உள்ள. ஏங்க நீங்கள் உறங்கிட்டா இருக்கீங்க?
இல்லை லட்சுமி, நான் உறங்கல. என்னமோ சத்தம் கேட்கால இருக்குல்ல, அதான் அப்படியே படுத்தே கிடக்கேன். அப்பதே வச்சு எந்திரிச்சிட்டேன்.
ஆமாங்க, வெளியே என்னவோ சத்தம் கேட்கால இருக்கு. எனக்கு உறக்கமே வரல. பூ மாதிரி நல்லா உறங்குகா. சரி என்னன்னு உங்கள்கிட்ட பார்க்க சொல்லுவோன்னு தான் எந்திரிச்சு வாரேன்.
ஆமா, என்னன்னு தெரியல, பயங்கரமா சத்தம் கேட்கால இருக்கு.
அங்கே எனக்கு அந்த சத்தம் கேட்டதுலேருந்து எனக்கு உறக்கமே வர மாட்டேங்க. அப்போதே வச்சு எந்திரிச்சாச்சு. சரி என்னன்னு மெதுவாக போய் பார்ப்போமா?
வேண்ட லட்சுமி, நீங்க இருந்துக்கோ, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
நீங்கள் ஜன்னலோட பாருங்கங்க, வெளியே போக வேண்டாம்.
ஆ சரி, நான் ஜன்னலோடே பார்க்கேன். நீ இங்கனே நின்னுக்கோ, நீ வெளியே வராத சரியா?
எம்மா பூமாரி, என்ன இந்த நேரத்தில் எந்திரிச்சு வந்திருக்கே? போய் படுத்துக்கோ போ. எம்மா வெளியே என்னமோ சத்தம் கேட்குமா. நாங்களாம் படுத்திருந்தேன், நான் உன்னையும் காணும் எந்திரிச்சு பார்த்தப்போ. அதான் நான் அப்பா கிட்ட இங்கே வந்து பார்க்கலான்னு வந்தேன். நீ உறங்கலையா மக்களே? அப்போ எந்திரிச்சா கிடந்த? இம்மா நான் ஒரு பதினோரு மணி வரைக்கும் படிச்சுட்டு தாம்மா இருந்தேன். அப்புறம் தான் வந்து படுத்தேன். லைட்டாக தான் உறங்கினேன் நான். அப்போ சத்தம் கேட்டு நான் எந்திரிச்சு பார்த்தேன், ஒன்றை காணும். அப்போ நீ இங்கே வந்திருப்பியோன்னு தான் உன்னை பார்க்கலான்னு வந்தேன். ஏங்க நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க வெளியே. இம்மா என்னம்மா சத்தம் கேக்கு?
பூமாரி பயப்படாத, ஒன்றும் கிடையாது. வெளியே யாராவது சண்டேனோ போடுகெல்லாம் காணும், அதனால அல மாதிரி சத்தம் கேக்கு. நீ அம்மா இங்கனே இருந்துக்கோ, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ம் சரிப்பா. பூமாரி நீ போய் படுத்துக்கோமா. வேண்டாம்மா, அந்த சவுண்டு கேட்கல, உறக்கமே வர மாட்டேங்கி. சரி அப்போ என்ன இங்கே அப்பா கட்டில் படுத்துக்கோ. ஆ சரிம்மா. வெளியே என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. அந்த குடுகுடுப்புக்காரன் வேற ஊருக்கு பிரச்சனை ஊருக்கு பிரச்சனைன்னு கத்திக்கிட்டே ஓடினாரு. இனி அதுதான் ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோன்னு தெரியலையே. ஏம்மா இனி என்னெல்லாம் நடக்க போவோம். முருகா நீ தான் காப்பாற்றணும் இந்த ஊரை.
எம்மா எம்மா எந்திம்மா எம்மா. எடி என்ன டீ நைட்டு நேரம் எம்மா கொம்மாட்டி பாத்ரூம் போகணுன்னா உங்கள் அப்பனை எழுப்பிட்டு போ. எம்மா அது கிடையாதும்மா. எம்மா என்னவோ சத்தம் கேட்குவோம்மா, உனக்கு கேட்குவா? என்னடி சத்தம் கேக்கு? எனக்கெல்லாம் ஒன்றும் கேட்கல. எம்மா வெளியே யாரோ அழுக மாதிரி சத்தம் கேட்குவா. சியானா வாயை மூடிட்டு படுத்துரு, எனக்கு நல்லா உறக்கம் வருது. என்ன உறக்கத்துல எழுப்பி விட்டானே எனக்கு பயங்கரமாக கோவம் வந்துடும். மாதிரி அடிச்சு புடியா ஒழுங்கா தூங்கிரு.
சியானா பாத்ரூம் போகணுமா மக்களே?
எப்பா இல்லப்பா, வெளியே என்னமோ சத்தம் கேட்குதுல, உங்களுக்கு கேட்குவா?
ஆமாம் மக்களே, எனக்கும் அப்பதே வச்சு கேட்டுட்டு தான் இருக்கு.
ஏம்மா பாருங்க, அப்பாக்கும் கேட்குவா, உங்களுக்கு மட்டும்தான் கேட்க மாட்டேங்கி.
அவ உறங்கியாச்சுன்னா நல்லா கும்பகர்ண மாதிரி உறங்கிருவா மக்களே. அவளுக்கு வெளியே என்ன நடந்தாலும் கேட்காது. எனக்கு அப்பதே வச்சு கேட்க தான் செய்யும் சவுண்டு. ஆனால் என்னன்னு தான் தெரியல.
யாரு நானா? நான் உறங்கவே இல்லை மனுஷா, எனக்கு அப்பதே வச்சு சவுண்டு கேக்கு. வெளியே போய் பார்க்கறது பயந்தது அப்படியே படுத்து கிடக்கேன்.
யாரோ நல்லா அழுக மாதிரியெல்லாம் சவுண்டு கேக்கு. யாராச்சும் சண்டை போட்டுட்டு இருக்காவலாம் காணும்.
இருங்க நான் போய் பார்த்துட்டு வரேன்.
இந்த நேரத்துல வெளியே போய் பார்க்க போற?
ஆமாம், பின்ன வேற யாரு போய் பார்ப்பாவ? ஜன்னலோட பார்த்துட்டு வரேன் இருங்க. ஆமாம், எவ்வளோச்சும் சண்டை போட்டுட்டு கிடக்காவலாம் காணும், நான் போய் பார்த்துட்டு வரேன் இருங்க.
இந்த வீட்டில் புருஷன் நானா அவளான்னு தெரியலையே. ஆம்பளை மாதிரி போகாத பாரு, பன்னெண்டு மணிக்கு வெளியே போய் பார்க்க போறேன்னு.
எப்பா வாங்க, நம்மளும் போய் பார்ப்போம்.
மக்களே நைட்டு நேரத்தில் வெளியெல்லாம் போகக்கூடாது. அம்மா பார்த்துட்டு வருவா ஜன்னலோடி. இரு,
எப்பா நீங்களும் போங்கப்பா அம்மை கூட.
அவ தான் ஆம்பளை மாதிரி போயிருக்கால, போய் பார்த்துட்டு வரட்டு. என்ன இது சத்தம்? வெளியே ரொம்ப சத்தம் கேட்காத இருக்கு. யாரோ அல மாதிரிலாம் சத்தம் கேட்க. ஒருவேளை யாராவது பக்கத்து வீட்டு சண்டை என்ன போட்டுட்டு இருக்காளோ?
ஏங்க ஏன் எந்திரிச்சிருக்கீங்க, உறங்கலையா?
இல்லை உமா, வெளியே ஏதோ சத்தம் கேட்க மாதிரி இருக்கு. உனக்கு கேட்கா?
ஆமாங்க, எனக்கும் இந்தியே வச்சு கேட்டுட்டு தான் இருக்கு. என்ன சத்தம்னு தெரியாம நானும் அப்படியே படுத்திருக்கேன். ஒருவேளை வெளியே யாராவது சண்டை போட்டுட்டு இருக்காவளோ?
ஆமாம்மா, எனக்கும் அதான் தெரியல. இரு, நான் வெளியே போய் பார்த்துட்டு வரேன்.
எங்க இந்த நேரத்துல வெளியவா போய் பார்க்க போறீங்க? யாரும் சண்டை போட சவுண்டு மாதிரி தெரியலங்க, யாரும் அல மாதிரி எல்லாம் கேக்கு.
ஆமா உமா, யாராச்சும் சண்டை போட்டு அழுதுட்டு கிடக்காலும் என்னன்னு தெரியலையே. இப்படி சத்தம் கேட்க நல்ல.
எங்க வேண்டாங்க, மணி பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நடுராத்திரியில இப்படி வெளியெல்லாம் போய் பார்க்க கூடாது.
அதுக்கு நீ இவ்வளோ சத்தம் கேட்கும்போது அப்படியே இருந்துட முடியும்? இருந்துக்க, நான் போய் ஜன்னலோடையாச்சும் பார்த்துட்டு வரேன்.
எங்க நானும் வரேங்க.
நீ இங்கே இருந்துக்க உமா, நான் வாரேன்.
எங்க வெளியே ஒன்றும் போய் பார்க்க வேண்டாம், உள்ள ஜன்னலோட பாருங்க.
ஆ சரி உமா.
என்னாச்சுன்னு தெரியலையே. சரி நம்ம இங்கனே இருப்போம், அவைய போய் பார்த்துட்டு வரட்டு.
இங்கே சவுண்டு மட்டும்தான் கேட்க சின்ன பொண்ணு, யாரையும் காணுமே. ஆமாங்க, நானும் அதான் பார்க்கேன். சவுண்டு மட்டும் நல்லா கேட்குவேன். ஒருவேளை வீட்டுக்கு பின்னாடியா இருக்குமோ என்னமோ தெரியல சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு, அண்ணா நிற்கிது லட்சுமி அக்கா வீட்டில் இருந்த அண்ணன் தானே? ஆமா, ஒருவேளை அவங்களுக்கும் சத்தம் கேட்டிருக்குமோ, அதான் வெளியே வந்து பார்த்துட்டு நிற்காருன்னு நினைக்கேன். சரி நின்னுக்கோ, நான் போய் கேட்டுட்டு வரேன். ஆ சரிங்க, நான் இங்கே வெளியே நிற்கேன். ஏம்மா என்ன இப்போ இங்கே ஒரு கருப்பு கலர் உருவம் வந்துச்சே. ஏங்க ஏங்க ஓடி வாங்க. ஏங்க ஏங்க இங்கே வாங்கங்க. சின்ன பொண்ணு என்னாச்சு, எதுக்கு இப்போ கத்துக்க? ஏம்மா என்னம்மா ஆச்சு, ஏம்மா இப்படி சத்தம் போட்ட? என்ன இங்கே ஏதோ ஒரு உருவம் போன மாதிரி இருந்துன்னே, ஒரு கருப்பு கலர் உருவம். என்ன பெருசா இருந்தது தெரியுமா? சின்ன பொண்ணு என்ன சொல்லுங்க சின்ன பொண்ணு, நம்ம இவ்வளோ நேரம் டார்ச் அடிச்சு பார்க்க தானே செஞ்சோம், இங்கே யாருமே இல்லையே. ஆமாம் மக்களே, நானும் இப்போ தான் சவுண்டு கேட்டுன்னு வெளியே வந்து பார்த்தேன், யாருமே காணும். ஆனால் சவுண்டு மட்டும் கேட்டுகிட்டே இருந்து. நான் பார்த்தேன்னா இப்போ தானே போச்சு இந்த பக்கமா, பெருசாக இருந்துச்சுன்னே, என்னை விட ஹைட்டாக இருந்துச்சு. சின்ன பொண்ணு உனக்கு ஏதாவது தோணி இருக்கும் சின்ன பொண்ணு, பிரம்மையா இருக்கும். ஏங்க நம்புங்கங்க, நான் பார்த்தேங்க, எவ்வளோ பெரிய உருவம் போச்சு தெரியுமா? ஏங்க பாருங்கங்க, என்ன பெரிய சத்தம் கேக்குன்னு. கணேஷ் என்னவா இருக்கும் இது சத்தம், இப்படி சத்தம் கேட்க? வீட்டுக்குள்ளேயே நல்லா சத்தம் கேட்டுல வெளியே வந்து பார்த்தேன். ஏங்க பாருங்கங்க, அங்க பாருங்க எவ்வளோ பெரிய உருவம் வந்துட்டு இருக்குன்னு. ஏம்மா இது என்னது பெரிய உருவமாலாம் இருக்கு? தம்பி வாங்க உள்ள போலாம், தங்கச்சி வா உள்ள போய் உள்ள போரு. என்ன நீங்களும் இங்கே வீட்டுக்குள்ள யாருங்க? அக்காவுக்கு ஃபோனை போட்டு சொல்லியிருப்போம். ஆ வாங்க வாங்க உள்ள போங்க உள்ள போங்க. ஏங்க நம்ம வீட்டுக்குள்ளேயும் பேய் வர போகுதுங்க.
சின்ன பொண்ணு, பிஐ பிசாசு எல்லாம் ஒன்றும் கிடையாது சின்ன பொண்ணு.
பின்ன நம்ம வெளியே பார்த்தது என்னங்க, ஆளா? பேய் தாங்க, அது நம்ம வீட்டுக்குள்ளேயும் வரப்போகுது. என்ன லட்சுமி அக்கா தனியெல்லாம் இருக்காவ, அவங்களுக்கு ஃபோனை போட்டு சொல்லுங்கண்ணே. தங்கச்சி நான் ஃபோன் எடுத்துட்டு வரல, நீ அவ்வளோ கொஞ்சம் ஃபோனை போட்டு சொல்ல. ஆ சரிண்ணே. தம்பி கணேஷ் இது என்னதுப்பா?
ஏன்னா எனக்கும் தெரியல என்ன நடக்குன்னு.
நேற்று நைட்டு தான் என் வீட்டுக்காரி சொன்னான், இந்த மாதிரி தானியக்கால வீட்டில் அன்னைக்கு நைட்டு தோ படுத்திருந்தேன், நைட்டெல்லாம் ஒரே சத்தம் ஒரே இதாக இருந்துச்சு, நைட்டு குடுகுடுப்புக்காரன் வந்தான், இந்த மாதிரி குறி சொல்லிட்டு போனாவ அப்படி இப்படின்னு எதோ சொன்னான்னா நம்பவே இல்லை பார்த்துக்கோ.
என்ன எனக்கு இப்பயும் நம்பிக்கை வர மாட்டேங்குதுன்னே. இந்த காலத்துல யாராவது இதெல்லாம் போய் நம்பிட்டு இருப்பாங்களா?
நானும் நம்பலை கணேஷ், ஆனால் இப்போ வெளியே நம்ம பார்த்தது எனக்கு ஏன் கண்ணே நம்ப முடிய மாட்டேங்க. நேற்று அவள் வந்து சொல்லும்போது நான் அவளை நல்லா ஏசி விட்டுட்டேன், இந்த மாதிரிலாம் நினைக்காத, பிள்ளைகள்கிட்ட வச்சு இப்படியெல்லாம் சொல்லாத, இந்த காலத்து அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி நல்லா ஏசி விட்டுட்டேன்.
என் கண்ணாலே பார்த்தாச்சு, இனி எப்படி நம்பாம இருக்கிறதுக்கு?
ஆமாண்ணே, எனக்கும் அதான் தெரியல. நம்ம ரெண்டு பேர் வீட்டுக்கும் கேட்டிருக்கனா, மிச்சம் ஊர்ல இருக்க எல்லாருக்கும் கேட்டிருக்கணுமே.
ஆமா தம்பி, நானும் அப்படிதான் நினைக்கேன்.
இருங்க, நான் வினோத்துக்கு ஃபோனை போட்டு கேட்டு பார்க்கேன்.
ஆ ஆ ஃபோனை போடு.
நீங்க இருங்கண்ணே, அவ லட்சுமி அக்காளு ஃபோனை போட்டு சொல்லிடுவா. ஹலோ வினோத்து, தூங்கிட்டா இருக்க? அப்படியா? ஆமா வினோ, இங்கேயும் பயங்கரமா சத்தம் கேட்டுச்சுன்னா நாங்க வெளியே போய் பார்த்துட்டு வந்தோம். நானும் சின்ன பொண்ணும். அங்கேயும் சத்தம் கேட்டா நீங்க எந்திரிச்சிருக்கீங்களோ? நாங்க வெளியே போய் பார்க்கும்போது லட்சுமி அக்கா வீட்டில் அந்த அண்ணனும் வெளியே தான் நின்னாவ. மாதிரி கொஞ்ச நேரம் விட்டு பார்த்தா ஒரு கருப்பும் உருவம் அப்படியே போக மாதிரியே இருந்துச்சு. நாங்க பயந்து போய் ஓடி வந்து இங்கே இருக்கோம். லட்சுமி அக்கா வீட்டில் அந்த அண்ணனும் எங்க வீட்டில் தான் இருக்காவ. என்ன செய்யுதுக்குன்னு தெரியல. ஓ அப்படியா, அங்கேயும் தெரிஞ்சோ? ஓ சரி சரி சரி. இந்நேரம் அங்கேயும் வர முடியாது, உங்களுக்கு இங்கேயும் வர முடியாது. நம்ம காலையில என்ன ஆகுதுன்னு பார்த்துக்கலாம். ஓ ராணி அக்கா வீட்லயே ஃபோன் போட்டு கேட்டலோ? ஆ சரி சரி சரி, இப்போ பத்திரமா இருங்க, காலையில என்ன ஆகுதுன்னு பார்த்துக்கலாம். என்ன அங்கேயும் இப்படிதான் சத்தம் கேட்டேன்னு எல்லாரும் எந்திரிச்சிருக்காங்களாம். யாரும் பயந்து போய் வெளியே வரல. ஜன்னலோட வெளியே பார்த்தாலும் அங்கேயே போல கரு கருப்பு கலர் உருவம் அங்கேயும் இங்கேயும் போக மாதிரி இருந்துச்சுன்னு எல்லாரும் பயந்து போய் உள்ளே இருக்காவ.
ஆமாங்க, நானும் இப்போ லானியக்கால ஃபோன் போட்டு கேட்டேன்.
அப்படி சின்ன பொண்ணு? ஆமா, நான் இப்ப வினுக்கு ஃபோன் பண்ணேன். அவனும் இதான் சொன்னான், அங்கேயே எல்லாரும் ஜன்னலோட வெளியே பார்த்தேன், ஏதோ கருப்பு உருவம் அங்கேயும் இங்கேயும் போக மாதிரி எல்லாம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாவ.
எங்க இப்போ என்னங்க செய்யுதுக்கு? கணேஷ், லட்சுமி பிள்ளை அங்கே தனியாக இருப்பல, ஆனால் இங்கே இருந்தால் எப்படி செருப்பட்டு வரும்? ஆமாம், லட்சுமி அக்காலும் நல்லா பயந்து போய் தான் இருக்காங்க. என்ன செய்துக்கண்ணே? நாம எதுவாக போகிறோம் கணேஷு.
என்ன இந்நேரம் வெளியே போனா எப்படின்னே?
மாதிரி என்ன செய்துக்கு தம்பி, அவங்களுக்கு இங்கே வர முடியாதுல, நான் அங்கே போய் தானே ஆகணும். சரி ஏங்க, நம்ம ஒன்று பண்ணுவோமா? நம்ம மூணு பேரும் சேர்ந்து அங்கேயே போயிடுவோம்.
ஆமா சின்ன பொண்ணு, அது என்னமோ நல்ல யோசனை தான் இருக்கு. இந்த அண்ணனை மட்டும் எப்படி தனியா விடறதுக்கு?
இருக்கட்டும், நான் போயிடுவேன்.
இல்லனே வேண்டாம், நம்ம கண்ணால பார்த்ததுக்கு அப்புறம் தனியா போனா சரி வராது. இருங்க, நம்ம மூணு பேரும் சேர்ந்தே போலாம். இருங்க, நான் டார்ச் எடுத்துட்டு வரேன்.
ஆமாண்ணே, இருங்க அண்ணே, பூ மாதிரி லட்சுமி அக்காள் அங்கே தனியெல்லாம் இருக்காவ. இருங்க, டார்ச் எடுத்துட்டு நம்ம மூணு பேரும் சேர்ந்தே போவோம். அப்போ ஒரு சாமி ஃபோட்டோவை எடுத்துட்டு வாரேன்.
என்ன கவலைப்படாதீங்க, போயிடலாம், ஒன்றும் ஆகாது.
ஆ சரிப்பா தம்பி.